வணக்கம் நேயர்களே. இன்று நாம் ஒரு விஷயத்தை யாரையும் குறை சொல்லுவது நோக்கமில்லை. ஆனால் நாம் சிறந்த பண்பாளர்களாக நாம் விரும்பி இருக்கக்கூடிய நபர்கள் இவரும் இப்படியா என்று நினைக்கும் அளவிற்கு நடக்கும் பொழுது அதை பொதுவெளியில் சுட்டி காட்ட வேண்டியது அவசியமாகி போகிறது. உதாரணத்துக்கு நம் மதிப்பில் ரொம்ப மரியாதையோடு நான் நினச்சிக்கிட்டு இருந்தது மாரிதாஸ் யூடியூபர். உண்மையிலே அவர் எடுத்து வைத்த வாதங்களும் ஏன்னா உண்மையிலே பாஜகவுக்கு, ஏன்னா அப்போல்லாம் அண்ணாமலை வரலை, இவர் தான் மாரிதாஸ் தான் பாஜகவிற்கு பெரிய ஊக்கத்தை தந்து கொண்டிருந்த காலம். அவர் வந்து கட்சிகளின் ஊழல்களை பிற விஷயங்களை பட்டியலிட்டதும் அடுக்கடுக்கான ஆதாரங்களுடன் பேசியதும் புள்ளி விவரங்களோடு மக்கள் பார்வைக்கு கொண்டு சென்றது பிஜேபிக்கு ஒரு நல்ல, ஆனால் அவர் பிஜேபி கட்சியில் ஓப்பனாக வரலை, அவர் ஒரு யூடியூபராக இருந்தாலும் பிஜேபிக்கான வேலைகளை மிக அருமையாக செய்தார். அதில் எந்த குறையும் காண முடியாது. அதனால் அவருக்கு ஒரு எண்ணம் இயல்பாக இருந்தது. அடுத்து நமக்கு அடுத்து ஒரு தலைவர் வாய்ப்பு கூட வரலாம் என்ற ஒரு நம்பிக்கையிலும் இருந்தார். நிறைய பேர் அப்போ பிஜேபி ஆதரவு, எனக்கு நல்லா தெரியும், பிஜேபியில் இருக்கவங்க ரைட்டர் மாரிதாஸ் மாதிரி ஒருத்தரை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பலர் பேசுனாங்க. அது உண்மைதான். அந்த கட்டத்தில் நிச்சயம் அப்போ அண்ணாமலை இல்லை, அந்த கட்டத்தில் அவர் நிச்சயம் ஒரு தகுதியான நபர் தான். ஏன்னா அவருடைய எடுத்து வைக்கும் வாதமும் எல்லாம் பேச்சாற்றல் அனைத்தும் அவரை ஒரு கண்ணியமான காரணம். இன்னொன்னையும் சொல்லணும், எல்லாருக்குமே ஒவ்வொரு லாபி இருக்குது. இன்றைக்கி அண்ணாமலை வந்திருக்காருன்னா அவருக்கு பெரிய சமுதாயம் கொங்கு ஏற்கனவே அரசியலை தொழிலாக செய்யக்கூடிய அந்த சமூக லாபி அவருக்கு இருக்குது. அவர் தனித்திறன் என்ன இருந்தாலும் அந்த ஒரு லாபி பேக்ரவுண்டில் இருக்குல்ல. ஆனால் மாரிதாஸ் பாவம் ஒரு சிறுபான்மை, அதுவும் மிக மிக பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு எந்த லாபியுமே கிடையாது. அப்படி எந்த லாபியும் இல்லாத ஒரு மனிதர் தனது அறிவாற்றலால் மிகச்சிறந்த நிலைக்கு வந்தார். உண்மையிலேயே அது எனக்கு அப்போ ரொம்ப பிடிக்கும். அப்படித்தான் இருந்தேன். பிறகு அவருக்கு ஒரு சிறு பின்னடைவு, அவரது கருத்துக்களில் ஒரு விரக்தி. காரணம், தனக்கு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையில் அவர் இருந்திருப்பார் போல. ஆனால் பாஜக வேறு மாதிரி திட்டமிட்டு திடீரென்று அண்ணாமலையை கொண்டு வந்து திடீரென்று தலைவராக்கி விட்டது. ஆனால் தலைவராக்கிற உத்தேசம் உத்தரவாதத்தை கொடுத்து தான் அவரை கட்சிக்குள்ளே இழுத்து வேட்பாளர் சட்டமன்றம் ஆக்கிட்டு அப்படியே இவருக்கு தலைவரை ஆக்கிறதுக்காகவே முருகனுக்கு வம்பா விஆர்எஸ் கொடுத்து மேலே அனுப்புனாங்க. இதுதான் நடந்தது. அப்போ அதில் வந்து இவருக்கு ஒரு, ஏன்னா இவர் வந்து பல ஆண்டுகளாக பாஜகவுக்காக வலைதளத்தில் மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அப்போ அவருக்கு அப்போ ஒரு அப்செட்டு, நம்மகிட்ட இல்லாத திறமையா இப்படி புதுசாக இன்னொருத்தரை கொண்டு வர்றாங்களேன்னு இருக்கும். யாருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்க, வாய்ப்பை எதிர்பார்த்திருந்த ஒரு நபருக்கு வாய்ப்பு கிடைக்காத போது அந்த விரக்தி வருவது சகஜம். அதை நம்ம குற்றம் சொல்ல மாட்டோம். அந்த விரக்தி அப்படியே கொஞ்சம் எதிரொலிச்சிக்கிட்டே இருந்தது பாஜக, குறிப்பாக அண்ணாமலை சார்ந்த விஷயங்களில். ஏதாவது குற்றம் குறையினா டக்குன்னு சொன்னார். அது நல்லது தான், சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா குற்றம் குறைகளை லைட்டாக சுட்டி காட்டினா தானே எந்த கட்சியில் எந்த நபராக இருந்தாலும் திருத்திக்கிறதுக்கும் வழி. இருந்தாலும் அந்த ஒரு நெருடல் அவர் மனதில் இருப்பதை நம்மால் உணர முடிந்தது. அது குற்றமும் இல்லை என்பது தான் எனது கருத்து. அது யாருக்குமே இருக்கும். நம்ம ஒரு இதுக்காக இவ்வளோ உழைச்சான், நம்ம திறமையான ஆள் தானே, நம்மளை பயன்படுத்தாமல் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு இருக்கலாம். அது நியாயமான உணர்வு தான். என்ன பண்ணுறது, அரசியல் என்பது கடலை போன்றது. தகுதியுள்ள நபர்கள் 20-30 பேர் இருப்பாங்க. ஆனால் அதிர்ஷ்டம் உள்ள ஒரு நபர் வருவார். அண்ணாமலையும் அப்படித்தான், அதிர்ஷ்டம் இருந்து வந்தவர் தான் அவர். ஏன்னா தகுதி அவருக்கு மட்டுமா இருந்தது, ப்ரொஃபஸர் சீனிவாசனுக்கும் இருந்தது, அஸ்வத்தாமனுக்கும் இருந்தது. இதுபோல் இன்னும் சிலரை நாம் சொல்லலாம், இருந்தது. ஆனால் அதிர்ஷ்டம் இருந்தது அண்ணாமலைக்குத்தான். அதனால் அவர் வந்தார்னு வைங்களேன். இதுதான் நடந்தது. சரி, இது கடந்த காலம். ஆனால் சவுக்கு சங்கர் ஒரு யூடியூபர். அவர் நல்லவர் கெட்டவர் என்ற விவாதத்தை நான் வைக்கவில்லை. அவர் சமீப ஒரு வருடமாக திமுகவை கடுமையாக அவரளவு எதிர்த்து யாருமே குரல் கொடுக்கவில்லை. அதிலும் சில மரியாதை குறைவான அதெல்லாம் அவர் தவிர்த்திருந்தார். இன்னைக்கு இப்போ ஏற்பட்ட ஒரு பெரும் சிக்கலில் போய் சவுக்கு சங்கர் சிக்கியிருக்க மாட்டார். ஆனால் அவர் வந்து ரொம்ப காரணம் மற்ற யாருக்கும் கிடைக்காத பல தகவல்கள். இதே மாரிதாஸுக்கு ஒரு சில தகவல் கிடைக்கும். ஆனால் அவருக்கு பல தகவல் எப்படி கிடைக்குன்னா, அந்த அதிகார லாபியில் இருக்காங்க இல்லையா, காவல்துறை லாபி ஆகட்டும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் வட்டாரங்களில் அந்த ஆளுமையில் ரெண்டு கோஷ்டிகள் இருப்பாங்க. அந்த பிடிக்காத கோஷ்டியை இவருக்கு எல்லா தகவலையும் கொடுத்ததுனால அவர் எல்லாத்தையும் ஈஸியாக எக்ஸ்போஸ் பண்ணார். யாருக்கும் கிடைக்காத தகவல்கள் அவர் கைக்கு கிடைச்சது. அதை வச்சு எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு பேர் வாங்கி அவருடைய யூடியூப் மட மட மடன்னு வளர்ந்தது. ஏன்னா அது அவங்கவுங்க சாமர்த்தியம், அவங்கவுங்க இது. ஆனால் அவர் அனைவரையும் கொஞ்சம் மரியாதையின்றி பேசி, ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியில் இருக்காங்கன்னா அவர்களிடம் உச்சபட்ச அதிகாரம் இருக்குல்ல, அதை காட்டிடுவாங்கங்கிற ஒரு பயமாவது இருக்க வேணாமா? மரியாதையுடன் அந்த விஷயங்களை எடுத்து எக்ஸ்போஸ் செய்திருந்தால் ஆளுங்கட்சி பல்லை கடித்திருக்குமோ இல்லையோ ஒன்று செஞ்சிருக்க முடியாது. ஆனால் இவர் மிக அலட்சியமான பேச்சுக்களை பேச ஆரம்பித்தார். அதிலும் குறிப்பாக நான் எதையும் அப்சர்வ் பண்ணுவேன், ஏன்னா நிச்சயம் இவரிடம் கஞ்சா பழக்கம் இருந்திருக்கும் என்பதை நான் இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாடி கெஸ் பண்ணேன். அது இன்றைக்கி உண்மைன்னு வந்திருக்கு. என்ன உண்மைன்னு வந்திருக்கு?
இவர் கஞ்சா அந்த பைப்பில் செலுத்தி துண்டுகளை பிடிச்சதாக வந்திருக்கு. ஏன் இவர் கஞ்சாங்கிறத, ஏன்னா நான் தான் உலக அனுபவத்தில் அனைத்தையும் கரைத்து குடித்தவன், எல்லாத்தையும் பார்த்தவன். இவர் பேசுகிற விதம் என்னென்னா, கடைசி ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு மாதம் 2 மாதமாகவே அது கொஞ்சம் அதிகமாகிட்டே வந்தது அந்த நிலை. என்ன தெரியுமா, ஏதாவதுன்னா பேசுவார், பேசி 2 வேர்டு தான், 2 வரியை பேசிட்டதை அப்படிம்பார். ஒரு தடவை சொன்னால் பரவாயில்ல, ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே 10 தடவை செய்வார். இதெல்லாம் யார் என்றால் அந்த போதை, ஒரு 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 பவுடரோ அல்லது இந்த கஞ்சாவோ இப்படி மாதிரி ரா மெட்டீரியல் போடுறவனுக்கு தான் அந்த வேகமும் அந்த தன்னிலை மறக்கும் அந்த உணர்வு வரும். 2 வரி பேசிட்டு ஹக்கான்னு சிரிக்கிறதுக்கு அதே சவுக்குக்கு அந்த பாணி உண்டு, சிரிப்பார். அதை ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தா சிரிப்பார். ஒரு 5-6 நிமிஷம் பேசுனா ஒரு தடவை லைட்டாக சிரித்து அப்படின்னு கேட்பார். ஆனால் இந்த ஒரு மாதம் 1.5 மாதமாக ரொம்ப ஓவராக சிரித்தார். அரை நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படி பதில் சொல்ல வேண்டியது எதிர்பார்ட்டி என்ன சொல்கிறாருன்னு கூட கேட்காம அவரே சொல்லிவிட்டு அவரே சிரித்தார். நான் அப்போவே நினச்சேன், இவர் ஏதோ ஒரு போதைக்கு ஆட்பட்டிருக்கிறார், எதையும் கணிப்பது எளிது. அதே மாதிரி அவர்களுக்கு சமீப காலங்களில் கஞ்சா பழக்கம், அந்த கஞ்சா இல்லாமல் பேட்டி கொடுக்குறப்ப ஒரு நார்மலான மோட்லையும், கஞ்சா உபயோகித்து விட்டு அந்த பேட்டிகள் அளிக்கிறப்ப அந்த விக்ரஸ் மோட்லையுமே அவர் செயல்பட்டு வந்திருக்கக்கூடும். இன்று அந்த பழக்கம்தான் அந்த தன்னிலை மறந்து அவர் பேசியார். உயர் அதிகாரியை உரிமையில் விளைவித்தது, பெண்களை பொதுவெளியில் அதிகாரிகளை தவறாக பேசிவிட்டது, இவையெல்லாம் சேர்ந்து இன்று அவரை பெரும் சிக்கலில் மாட்டிவிட்டன. அதற்கு அவரிடம் இருந்த அந்த பழக்கம்தான் காரணம். அவர் என்ன பழக்கமோ அது தனிப்பட்ட உரிமை, நான் குறை சொல்லலை. அவர் கஞ்சா அடிக்கிறாரா, தண்ணி அடிக்கிறாரா, 4 பொம்பளைகளை வச்சிருக்காரா, எதுவுமே நம்ம யாரும் பேசுகிறதுக்கு உரிமை கிடையாது. ஆனால் அது பொதுவெளியை பாதிக்காத வண்ணம் அவர் இருந்திருக்க வேண்டும். ஏன்னா தனிப்பட்ட பர்சனல் ஒவ்வொரு மனிதனுக்கு, ஏன்னா பாலியல் சம்மந்தப்பட்ட எனக்கு தெரிஞ்சு 100 பேர் அரசியல் இந்த மாதிரி பொதுவெளியில் எடுத்தால் 90 பேருக்கு அந்த அசிங்கம் இருக்குது. அது அசிங்கம்னா அந்த அசிங்கம் 90 பேர்கிட்ட இருக்குது. அரசியலில், கலை உலகத்தில், எல்லா துறையிலையும் அந்த அசிங்கம் இருக்குது. ஆனால் அந்த அசிங்கம் சகஜமான ஒன்றாகி போனது அரசியலிலும் எல்லா துறையிலையும் தான் சொல்கிறேன். ஏன்னா என்னத்தை சொல்ல, அது சமூக அவலம்தான். அதனால் நம்ம வந்து சவுக்கு சங்கர் மட்டும் உனக்கு எதுக்கு இத்தனை பொண்டாட்டி அதெல்லாம் நம்ம கேட்க மாட்டோம். அது அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள். அதை பேசுவது மிக மிக அநாகரிகம். ஏன்னா ஆனால் அவர் இன்று மாட்டிக்கொண்டது அந்த போதை பழக்கத்தால் தன்னை மறந்து அவர் பேசிய வசனங்களால் மாட்டிக்கொண்டார். இது பொதுவான நமது பார்வை விமர்சனம். ஆனால் இவர் ஒரு கண்ணியமான எழுத்தாளராக, யூடியூபராக நாம் எல்லாம் கணித்து வைத்திருந்த மாரிதாஸ் இந்த ஒரு வாரமாக தொடர்ந்து சவுக்கு புராணமே பாடுகிறார். இதில் நடந்த விஷயங்களை பாலிசாக பேசிட்டு அவரெல்லாம் கடந்து போயிருக்கணும். அவருக்கு தப்பு செஞ்சால் அனுபவிக்கட்டுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். அவர் செஞ்சது அந்த தப்பு இந்த தப்புன்னு என்னமோ இவர் பேசுகிறது பூரா பார்த்தா எங்கே திமுகவுக்கு இப்போ அந்த பாஜகவும் நம்மளுக்கு கொடுக்கல, பேசாமல் திமுகவை சப்போர்ட் பண்ணுவோங்கிற லாபி மாதிரி பேசுகிறாரு. அது அவர் யாரையும் சப்போர்ட் பண்ணட்டும், அவருக்கு உரிமை இருக்குது. ஆனால் இன்றைக்கெல்லாம் அந்த ஒரு இதில் பேசுகிறாரு. அவர் மூணாவது மனைவி மூணாவது இணைவியோ வைப்போ அப்படின்னு என்னமோ சொல்கிறாரு. சொல்லிட்டு பேரையும் சொல்கிறாரு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. அவர் 3 என்ன 10 கூட வச்சுருப்பார். உனக்கு என்னையா, உனக்கு ஒன்றும் இல்லைன்னா அது உனக்கு, அது நான் என்னத்தை சொல்ல, அது அவங்கவுங்க உரிமை. நீ ஒன்றும் வச்சுக்காமல் இருந்தாலும் அது உன் உரிமை. ஒருத்தன் 10 பேரை வச்சுக்கிட்டு இருந்தாலும் அவன் உரிமை. இதை பற்றிலாம் நான் பேச முடியாது. ஆனால் அதை நீ பொது வெளியில் ஒரு நல்ல யூடியூபர்னு உன்னை மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தால் மூணாவது பொண்டாட்டி அது இந்த பாருங்கள், வீட்டை பாருங்கள், இந்த வீடு 1 கோடிக்கு வாங்கினதாக பத்திரம் வாங்கிறது, அதுதான் தெரியுதுல்ல உனக்கு. அது மூணாவதுன்னா பொண்டாட்டியா இணைவியா துணைவியா ஏதோ ஒரு கேஸு, அதில் எதுக்கு நீ மூக்க நுழைக்கிற? சட்டப்பிரகாரம் ஏதாவது சவுக்கு சங்கர் இந்த பார்ட்டிகளை மிரட்டி காசு வாங்கியிருக்கார், இந்த கட்சியை மிரட்டி வாங்கியிருக்கார். சில கட்சிகள் இவர் பேசுகிறதுக்கு காசு வழியை கொடுக்குது, அதை நீ கேட்க முடியாது, யாரும் கேட்க முடியாது. ஆனால் இவர் சவுக்கு சங்கர் யாரையாவது அதிகாரத்தை பயன்படுத்தி ஓ ஊழலை வெளியே சொல்லிடுவேன் காசு கொடுன்னு வாங்கியிருந்தால் அது குற்றம். அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் மாரிதாஸ் எக்ஸ்போஸ் பண்ணி பேசலாம். ஆனால் மாரிதாஸ் கொஞ்சம் கூட ஒரு கண்ணியமே இல்லாமல் அது மூணாவது மனைவியாக அது வீடு, அந்த பாருங்கள் இந்த வீடு இதுதான் வீடுன்னு போட்டோவை காமிக்கிறேன். ஏண்டா அந்த சில விஷயங்களில் விரக்தி வந்துட்டான். காரணம் இருந்தாலும் இதில் என்ன விரக்தி? ஏதோ ஒரு கட்டத்தில் மாரிதாஸை சவுக்கு சங்கர் பேசினாரா, அவர் தரம் அப்படி, ஆனால் ஓன் தரம் அப்படியா? உன்னை எவ்வளோ கண்ணியமான தரத்தில் எல்லா மக்கள் எத்தனை லட்சம் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் நீயும் வந்து அந்த சவுக்கு சங்கர் தரத்தில் தான் இருக்குங்கிறத இந்த ஒரு வாரம் நீ போடுற வீடியோ பூரா உன்னைய வெளி உலகுக்கு காட்டுது. மூணாவது பொண்டாட்டி வீட்டை பாரு, இது 1 கோடியா, ஆனால் பத்திர பதவி விலை 1.10, இதெல்லாம் உனக்கு எதுக்குய்யா? உனக்கே தெரியுது அது கீப்புன்னு தெரியுது, பிறகு எதுக்கு அதை பற்றி நீ இப்போ பேசுகிறதே உனக்கு அசிங்கம் இல்லையா? கேட்டால் இதுக்கு 1000 சப்பக்கட்டு, அதெல்லாம் அந்த ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுல மாரிதாஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இருக்காது. ஆனாலும் இதெல்லாம் மாரிதாசுவின் கீழ்த்தரமான குணத்தையே காட்டுகிறது. காரணம், அவர் யூடியூப்பு மடு மடன்னு வளர்ந்து அவருக்கும் வருமானம் ஏறி இருக்கான். அது அவன் இந்த யூடியூப்பில் எல்லாம் யோக்கியமாக பேசி சம்பாதிக்கிறான். யோக்கியமாக பேசுகிறவெல்லாம் யூடியூப்பில் சம்பாதிக்கவே முடியாது. அதுக்கு உதாரணம் என்னை மாதிரி ஆள் நடுநிலையாக பாறை வச்சவங்களாம் பேசுனா சப்ஸ்கிரைபரும் ஏற மாட்டேன். ஏன்னா ஏதாவது ஒரு கட்சிக்கு ஜாலர் அடித்தா தான் 10 லட்சம் இப்படி வருவேன். என்னைய மாதிரி எல்லாரையும் எல்லா குறையையும் எல்லாருடைய நிறையும் பேசிக்கிட்டு இருந்தால் ஒருத்தன் வரமாட்டான். நானும் அந்த மாதிரி காசுக்கு எதிர்பார்த்து யூடியூப் நடத்தலை. அவங்க சவுக்கு சங்கருக்கு வந்தால் உனக்கு என்ன அதை பற்றி போகாமல், அதே இது வேறு குறைகள் இருந்து நீ பேசுனா அது நல்ல விஷயமா எடுத்துக்கணும். நான் இணைவி துணைவி வீடு வாங்கினேன் இந்த இப்போ நானும் ஒரு வாரமாக பார்க்குறேன், இருந்தாலும் வேறு வீடியோ போடாமல் பூரா சவுக்கு சங்கருடைய இந்த கீழ்த்தரமான செயல்களை பற்றி உனக்கு என்ன, அது கவர்மெண்ட் இருக்குல்ல. அதே இது நீ உண்மையான ஒரு பத்திரிகையாளர்னால் நீ என்ன செய்யணும்? அவர் தப்பு பண்ணால் இது பண்ணுங்க, ஆனால் கஞ்சா வழக்கு பொய் வழக்கு போடுறது இதெல்லாம் தப்புன்னு சுட்டி காட்டணும். அதெல்லாம் நீங்கள் எதையும் காட்டின மாதிரி தெரியல. சவுக்கு அரசாங்கம் பாயிறதை விட நீ அதிகமாக தான் சவுக்கு சங்கர் மேலே பாயிற. இது வந்து ஒரு யூடியூபர், ஒரு நல்ல யூடியூபர் நினச்சிக்கிட்டு இருந்த உன் பிம்பத்தில் மண் விழுந்துருச்சுன்னு தான். எனக்கு விழுந்திருக்குன்னா என்னை மாதிரி ஆயிரக்கணக்கானவருக்கு நிச்சயம் உனது பிம்பத்தின் மீது தவறான பிம்பம் தான் விழுந்திருக்கும். காரணம், நல்ல மனிதர்களுக்கும் அந்த சோதனைகள் வர்றப்ப விரக்தியில் என்னென்னமோ வாங்கி போகிறாங்க. அதற்கு தற்போதைய ஒரு உதாரணம் தான் மாரிதாஸ். உண்மையிலே நல்ல மனிதர். நான் பாஜகவில் கிடைக்காத விரக்தி ஒரு பக்கம் மாட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போவே மனுஷன் உழண்டு போனார். இப்போ இந்த சவுக்கு சங்கராலையும் ஏதோ பாதிக்கப்பட்டிருப்பார் போல். திரும்பவும் இப்போ இவ்வளோ உழல்றாரு. நிறைய பேர் கேட்கவே கேட்டாங்க, இவர் என்ன திமுகவில் மாறிட்டாரான்னு கூட கேட்குறாங்க. அந்த அளவுக்கு தான் அவருடைய தற்போதைய வீடியோக்கள் இருந்து கொண்டு உள்ளன. ஆக இந்த மாற்றத்தையும் நாம் பேச வேண்டி இருந்தது. எனக்கு என்னமோ ஒரு நல்ல மதிப்பு வச்சிருந்த ஒரு ஆள் இப்படி மாறி போனாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் இருந்தது. சரி, ரைட்டு, இதையெல்லாம் ஏதாவது ஒரு வழியில் காதுக்கு போனாலாவது ஓ நம்ம செய்வது இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், நம்ம எப்பயும் போல் அரசாங்கம் எதிர்கட்சி யாராவது இருந்தாலும் அவர்களுடைய அவலத்தை அவர்களுடைய இதை பற்றி பேசலாம், எடுத்து வைங்க, மக்கள் முன் மக்கள் சபையில் வைத்து ஊழல்களை வெளிக்கொண்டாருங்கள். நல்ல எத்தனையோ இருக்குது, எவ்வளோ இருக்குது, குவாரி ஊழல், மணல் ஊழல் எத்தனை இருக்குது. உங்களை மாதிரி நல்ல யூடியூபருக்கு அதையெல்லாம் கொண்டு வந்து ஆதாரப்பூர்வமாக போட்டால் அது ஒரு ஆக்கப்பூர்வமான செயல். மூணாவது பொண்டாட்டிக்கு என்ன சொத்து, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு இதுதான் ஆக்கப்பூர்வமான செயல். உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல யூடியூபரெல்லாம் இப்படி போகக்கூடாதுங்கிறது நமது ஆதங்கம், அவ்வளோதான். வணக்கம் நேயர்களே, பார்க்கலாம்.